அதாவது சில பேர் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கொடுமையான ஒரு வறுமையில வந்து சிக்கி தவிச்சிட்டு இருப்பாங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வந்து அவங்களுக்கு வழி இருக்காது, குழந்தை இருக்கும், அதுங்களுக்கு சாப்பாடு போறதுக்கு வந்து பணம் இருக்காது, ரொம்ப வறுமையில சிக்கி தவிச்சிருப்பாங்க. என்ன பண்ணாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு வருமானமும் இருக்காது, பசங்க இருக்கும், எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரியான வறுமையில சிக்கி தவிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வந்து இந்த இதை பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு வறுமையிலேருந்து வெளியில வந்துருவீங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்க. உங்களுக்கு தேவை டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கும். பிரச்சனையை கண்டு பயந்து ஓட வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு உண்டு. அதுக்கான ஸ்விட்ச் வேர்டு இருக்கு, மந்திரங்கள் இருக்கு, பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சுக்கிறதுக்கான எல்லா விதமான நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க அதனால எதுக்குமே பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வந்து என்னுடைய டிப்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணுங்க. அதுலயும் உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அதோட வந்து உங்களுக்கு மந்திரமும் ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே கத்துக் கொடுக்குறேன், ஏஞ்சல் நம்பர்ஸ் எல்லாம் கத்துக் கொடுக்குறேன். அதெல்லாம் நம்ம ரிப்பீட்டடா பண்ணும் பொழுது பிரச்சனையிலேருந்து 100% தீர்மானமா வெளியில வந்துருவீங்க. அதனால தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். ஓகே. அதாவது பணங்காசு இல்ல, தொழில் முடங்கி போயிடுத்து, இல்ல வீட்டுல வந்து வேலை கிடைக்கல, வேலை வந்து நல்ல வேலை இல்ல, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நிறைய பேருக்கு வந்து மனசு வந்து ரொம்ப விட்டு போயிடும், வெறுத்து போயிடும். என்ன பண்றதுன்னே தெரியாது. ஏதாவது கோவிலுக்கு போனாலும் பிடிக்காது, எதுவுமே பிடிக்காது, எல்லாத்துல இருந்துமே அந்த பிடிமானம் போயிடும் நமக்கு. ஏன்னா பணத்தை சுத்தி தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு. சுத்தி இருக்கிறவங்களும் நம்மளை புடுங்கி சாப்பிட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். என்ன பண்றதுனே தெரியாது. சில பேர் ஜென்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிசினஸ்ல வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கும். ஆனா வீட்டுல வந்து யாருமே கோஆபரேட் பண்ண மாட்டாங்க, போட்டு பொசுக்கிடுவாங்க அவங்கள. ஏன் வந்து இது பண்ணல, அது பண்ணல, என்ன ஆச்சு, இதாச்சு, அதாச்சுன்னு போட்டு அவங்கள ரொம்ப வந்து கொடுமை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க வந்து இப்ப நான் சொல்ற இதை பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்க பண்ணணும்னா இது வந்து வெறும் மந்திரம் சொல்றது தான், வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு விளக்கேத்தி மந்திரம் சொல்றது தான். இது வந்து காலங்காத்தால நீங்க வந்து குளிச்சுட்டு யார் கூடயும் பேசாம மொபைல் கிபைல் பார்க்காம இதை பண்ணணும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு இருக்கு பாத்தீங்களா, மூணையும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கொஞ்சம் அந்த பவுடரை வந்து ஒரு விளக்குல போடுங்க. விளக்கு போட்டு அந்த விளக்கை ஏத்திடுங்க. ஏத்திட்டு நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா அங்க உட்காந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்லுங்க. உங்களுக்கு வந்து எந்த காரணத்தினால வியாபாரம் வேணுமா, பணம் வேணுமா, வேலை வேணுமா, என்ன வேணுங்கிறத வந்து அந்த கோரிக்கையை கரெக்டா ஒரு கோரிக்கையை சொல்லுங்க. அதுதான் வந்து நீங்க வந்து டெய்லி சொல்ல போறீங்க. அது நிறைவேறணும்னு தான் அடுத்த கோரிக்கைக்கு போகணும். இதை வந்து சொல்லுங்க. கோரிக்கையை சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும்னாக்கா ஆதித்ய ஹிருதயம் சோஸ்திரம் இருக்கும் பாருங்க, அதை எடுத்து வந்து அதை கரெக்டா வந்து அந்த உச்சரிப்பு வந்து யூடியூப்லயே போடுறாங்க. அதை வந்து கரெக்டா உச்சரிப்பு வரும்னாக்கா ஆதித்ய ஹிருதயம் சோஸ்திரத்தை வந்து முழுக்க சொல்லுங்க. இது வந்து மனசை வந்து திடமாக்கும், உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க. இது வந்து நீங்க சாதாரணமா எல்லாருமே கூட இதை சொல்லலாம். இல்ல உங்களுக்கு வந்து அதை சொல்ல முடியல அப்படின்னா ஓம் ஆதித்யாய நமக இதை வந்து 108 தடவை சொல்லிடுங்க. இதுக்கு அடுத்தது வந்து கனகதாரா சோஸ்திரம்னு ஒண்ணு இருக்கும். இது வந்து செல்வ மழை பொழியும்.
இதை வந்து கம்பல்சரி, இதுக்கு வந்து 100% வந்து எஃபெக்ட் ஜாஸ்தி. இந்த கனகதாரா சோஸ்திரம் கரெக்டா உங்களுக்கு உச்சரிப்பு வரும்னா கனகதாரா சோஸ்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லிடுங்க. ஒரு வேளை வந்து உங்களுக்கு கனகதாரா சோஸ்திரம் சொல்ல வரல அப்படின்னாக்கா ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் இதை மட்டும் சொல்லிட்டே இருங்க. ஓம் கட்டாயம் நீங்க வந்து சொல்லுங்க. ஓம் எவ்வளவு தடவை சொல்றீங்களோ அவ்வளவு நல்லது. ஸ்ரீம் வந்து லக்ஷ்மி மந்திரம், அதுவும் நல்லது. அதே மாதிரி ஓம் ஆதித்யாய நமக, இந்த மூணையும் சொல்லுங்க. ஆனா ஒரு சின்ன கண்டிஷனு, உங்க கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நீங்க அந்த நான்வெஜ் சாப்பிடாம இந்த சோஸ்திரங்களை சொல்றதா இருந்தா சொல்லுங்க. இல்லைனாக்கா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு சொன்னீங்கன்னாக்கா இதோட பலன் வந்து மிக குறைவா இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாம சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லது. தலைக்கெல்லாம் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. வேற ஏதாவது தீட்டுக்கிட்டு இருந்தா மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு சொல்லுங்க. காலம்பரை எழுந்து பல் தேய்ச்சி குளிச்சுட்டு பல் தேய்ச்சி குளிச்சுட்டு காஃபி கிஃபி சாப்பிட்டுட்டு நான் சொன்ன அந்த 3 பவுடர், அதாவது கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் மூணையும் பொடிச்சு வச்சுக்கோங்க. அதுல ஒரு கொஞ்சம் நீங்க அந்த விளக்குல போட்டா போதும். நெய் தீபம் ஏத்தினீங்கன்னா நல்லது, பசு நெய் தீபம். இல்லைன்னா நீங்க நார்மலா இழுப்ப எண்ணெய்ன்னு கிடைக்கும், அதுல ஏத்தினாலும் நல்லது. இல்லைன்னா நார்மலா விளக்கு ஏத்துங்க. ஆனா இந்த பவுடரை மட்டும் போட்டுருங்க. போட்டு உங்க கோரிக்கையை சொல்லிட்டு நீங்க வந்து ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஸ்ரீம் இதை சொல்லலாம். இல்லைனாக்கா கனகதாரா சோஸ்திரத்தையும் ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லிட்டு கனகதாரா சோஸ்திரத்தை சொல்லிடுங்க. மீதி ரெண்டு ஒரு வரி மந்திரத்தை சொல்றதா இருந்தா 108 தடவை சொல்லிடுங்க. நான்வெஜ் சாப்பிடாம சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து நீங்க கடைபிடிச்சிட்டு வாங்க. உங்க வீட்டுல வந்து அசல் வந்து எந்த பிரச்சனையுமே வராது. வீட்டுல எல்லாமே சுமூகமா இருக்கும். எந்த கிரகத்தினாலையும் நமக்கு பாதிப்பு வராது. அத்தனை பேரும் வீட்டுல வந்து நல்லபடியா ஆயிடுவாங்க. ஒருத்தர் சொன்னாலே வீட்டுல இருக்கிறவங்க ஒரு ஃபேமிலிக்கு மொத்தத்துக்கும் இது வந்து நல்லதை செய்யும். HERBAL PRODUCTS ஏதாவது தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி முழங்கால் வலிக்கு, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, உங்களுடைய உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எதுக்காவது HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்க ஃபேஸ்ல மங்குக்கு இதுக்கெல்லாம் ஏதாவது வேணும்னாலும் நீங்க என்னை வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருள், அதை தவிர வசிய பவுடர், தாயத்து, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. நீங்க வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனைகள் என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. 100% வந்து உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க முடியும். கவலையெல்லாம் நீங்க பட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கேயும் ஓட வேண்டிய அவசியமும் கிடையாது. எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது கஷ்டத்துல இருந்தா இந்த மாதிரி இதுல பார்த்து அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ண சொல்லுங்க. சிம்பிளான டிப்ஸ் தான் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.